வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீண்ட நாள் கழித்து நம்ம தமிழக அரசு குலசேகரபட்டினம் முத்தாரம்மன் கோயிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பில் குறைந்தபட்சம் எட்டாம் வகுப்புலேருந்து அதிகபட்சம் எனி டிகிரி முடிச்சவங்க வரையும் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு தேர்வும் கிடையாது, விண்ணப்ப கட்டணம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைவாய்ப்புக்கு முப்பத்தெட்டு மாவட்டத்தை சேர்ந்த ஆண் பெண்கள் சொல்லி அனைவருமே விண்ணப்பிச்சுக்கலாம். ப்ரோ, அது வந்து பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம் அங்கே லோக்கலில் உள்ள பீப்புள் தான் அப்ளை பண்ணுமான்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க. அப்படி கிடையாது. முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கு ஆண் பெண்கள் சொல்லி யாருனாலும் இந்த வேலைவாய்ப்புக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லியும் போகிற ஜாப் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் அருள் தரும் முத்தாரம்மன் திருக்கோவில், குலசேகரப்பட்டினம், திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம். இங்கே இருந்தால் இந்த அறிவிப்பு இப்போ நம்ம கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோட்டோ ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சுட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா விண்ணப்பதாரன் பேர் கேட்டிருக்காங்க. உங்கள் டென்த்து மார்க் ஷீட் டிசியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் தந்தையின் பேர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கிற முகவரி, உங்கள் பிறந்த தேதி, வயது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பர்த் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் ஹையராக முடிச்சிருக்கீங்களோ அதுக்கான டீட்டெயிலை கொடுத்துட்டு ஜெராக்ஸை நீங்கள் இதோட அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மதம், அதுக்கப்புறம் வகுப்பு, அதோட ஜெராக்ஸும் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நீங்கள் எங்கே படித்து முடிச்சிங்களோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நியர்பை இருக்க ஹாஸ்பிட்டலோ உங்கள் ஸ்கூல்லையோ போய் வந்து பார்த்தீங்கன்னா நன்னடத்தை சான்று வாங்கி அதையும் இதோட அட்டாச் பண்ணி அனுப்பணும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எங்கே கிடைக்குமோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை வாங்கி அட்டாச் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்கள் சிக்னேச்சர் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணிடுங்க. பண்ணி முடிச்சு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, அது கூட டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ணுவீங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போதே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டு, அது போக நீங்கள் அதிகபட்சமாக முடிச்சிருந்தீங்க அதோட மார்க் ஷீட் ஜெராக்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணிக்கோங்க. உங்கள் community certificate, birth certificate, T C, அதுக்கப்புறம் உங்கள் ஆதார் கார்டு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ ரெண்டு மூணு போஸ்ட்டுக்கு ஒரே அப்ளிகேஷன் அனுப்பலாமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அப்படி அனுப்பக்கூடாது. நீங்கள் ரெண்டு மூணு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண விரும்புனா தனித்தனி அப்ளிகேஷன் ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அவங்கள டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் அனுப்பிக்கோங்க. நீங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த அட்ரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும். அனுப்ப வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி வரையும் நீங்கள் அனுப்பிக்கலாம். அதுக்கப்புறம் என்னென்ன போஸ்ட் வந்து கேட்டிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ அலுவலர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பேசிக் சேலரி அறுபதாயிரம் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் செவிலியர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பதினாலாயிரம் பேசிக் சேலரி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வேகன்சி, இதுக்கு ஆறாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் போஸ்ட்டுக்கு எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் ஜெனரல் நர்சிங் முடிச்சிருக்கணும்.
மூணாவது போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் மட்டும் போதும். இதுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். ஒன்ஸ் இந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அது போல் நம்ம வாட்ஸ்அப், டெலிகிராம் குரூப்பில் லிங்க் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மறக்காமல் அதில் போய் செக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.